ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ RKFI production பேனர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த அமரன் அப்படின்ற ஒரு படத்துடைய டீசர் வந்து வெளியானது. நிறையா பேருக்கு வந்து வயிற்ற கலக்கியிருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பிடிக்காத அரசியல் கட்சிகள் பிஜேபிக்கு ஆதரவாக அந்த படம் எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு பக்கம் வந்து சாடுறானுங்க. இன்னொரு பக்கம் பிஜேபி வந்து ரொம்ப குதூகலமாகி பார்த்தியா கமல்ஹாசன் எங்கள் தேவு தான் இப்போ வரப்போகிறார் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு உருட்டு உருட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள் வந்து ரொம்ப கவலையாக இருக்காங்க. ஏன்னா சிவகார்த்திகேயனுடைய அந்த டீசர் வந்து வேட்டையன் படத்துடைய டீசரை வந்து முந்திருச்சு அப்படிங்கிறது இன்னொரு ஒரு சாதனையும் வந்து பண்ணியிருக்கு. அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா நம்ம மணிகண்டன் கபாலி நடித்த லவ்வர் படம் இருக்குல்ல, அதுவும் லால் சலாமுடைய கலெக்ஷனை வந்து முந்திருச்சு அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வந்து வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அமரனுடைய டீசர் வந்து இம்பேக்ட் வந்து எப்படி கிரியேட் ஆகிருக்கு, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா இந்த டீசர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ரிலீஸ் ஆகி சக்க போடு போடுது. ஒன்று ரஜினி சாரோடைய வேட்டையன் அவுட்டு, சரியா? யார் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கா? ராஜ்கமல். ஸோ இங்கேயும் வந்து கமல் சாரோடைய பங்களிப்பு இருக்குது, சரியா? அடுத்து வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா வேட்டையன் ஒரு பக்கம் வந்து மொக்க வாங்கின மாதிரி லால் சலாம் வந்து மணிகண்டன் கபாலி கமல் சாருடைய ஃபேன், அவரும் வந்து இந்த ரேஸில் வந்து முந்திட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த அமரன் வந்து வெளியான பிறகு பிஜேபி வந்து அவங்க ஆதரவாளர்கள் பிஜேபி பார்த்தியா முகுந்தோடைய வாழ்க்கை வரலாறுல வந்து படம் பண்ணுறாங்க, ஸோ எங்களுக்காக தான் படம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கும்பல் வந்து சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு கும்பல் வந்து இல்லை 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 அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி அவர் வந்து இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து கதறுது. அதாவது கமல் சார் விக்ரம் அப்படின்ற ஒரு படம் ஹிட் ஆச்சுல்ல, எல்லா காசையும் எடுத்து தரமான படங்கள் இயக்குவது, தரமான படங்கள் பண்ணுவது அப்படிங்கிறது தான் அவருடைய குறிக்கோள். அது வந்து எப்பயும் அப்படி நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் RKFIல படம் பண்ணுற அமரனாக இருக்கட்டும், அடுத்து வரப்போகிற STR படமாக இருக்கட்டும், இன்னும் வந்து பயங்கரமாக வயிறு எரியும் எல்லாத்துக்குமே. என்னடா இப்படிலாம் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் கமல் சார் அப்படின்ற அந்த ஒற்றை வார்த்தை தான் எல்லாத்தையும் வந்து கதற வைக்குது. இங்கே பிஜேபி சப்போர்ட்டையும் வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா இது வந்து ராஷ்டிரா ரைஃபிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டீம் சொல்கிறாங்கல்ல அந்த படத்துக்கு, கரெக்டாக தெரியல, ராஷ்ட்ரியா ரைஃபிள்ஸ் நினைக்கிறேன். அது வந்து 1990லேயே வந்து இருக்கான் பிஜேபி. அதெல்லாம் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீம் இருக்குது, சரிங்களா? அந்த டீமில் ஒருவராக பணிபுரிந்தவர் தான் இவர். அவர் வந்து இப்போ பிஜேபி சப்போர்ட் அப்படின்றதுனால பிஜேபிக்கு சொம்படிக்கிற மாதிரி படம் எடுக்கிறாருங்கிற மாதிரிலாம் வந்து கதை கட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்க மனைவி ரொம்ப ரொம்ப உருக்கமான ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி கமல் சாருக்கும் நன்றி தெரிவித்து எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரி படத்தை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் இயக்குனரும் வந்து ஒரு ரிப்ளை பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, thank you, உங்களுடைய அப்ரூவல் வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு, ஸோ நல்லா தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து மன நிறைவுடன் ஒரு பதில் வந்து அமைச்சிருக்காரு முகுந்தோட மனைவிக்கு. சரிங்களா? ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த ஸ்டோரி உங்களுக்கே தெரியும். 2014 ஒரு கட்டிடத்தை ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு தீவிரவாதிகள் இவர் தலைமையில் வந்து போனாங்க. ஸோ இவர் வந்து உள்ளே போய் உயிர் நீத்தார் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. சரிங்களா? ஸோ அதனால் இவருக்கு இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க, அரசு மரியாதையுடன் அடக்கம் பண்ணி நிறைய அவார்ட்ஸ்லாம் வந்து கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ஒரு வாழ்க்கை வரலாறாக எடுத்திருக்காங்க ராஜ்கமல் நிறுவனம். அதற்கு ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா படத்துடைய விஷுவல்ஸ் எல்லாமே வந்து செமையாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, D50, தனுஷோடைய 50 அந்த படம் இருக்குல்ல, அது வந்து அவர் டைரக்ட் பண்ண போகிறாராம். அதில் கமல் சார் வந்து ஒரு கேமியோ வந்து பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. என்னையா சொல்கிற, கமல் சாரை இயக்குவது தனுஷா, புதுசாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் இது ரூமர் கிடையாது, இது வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்மான நியூஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் அஃபிஷியலாக வரல. அடுத்து கல்கி 2898 AD Kamal sir வந்து 5 நாட்கள் கொடுத்துருக்காராம் ப்ரொமோஷன்ஸுக்கு வர்றதுக்கு. ஓகேங்களா? ஸோ பிரபாஸ் வந்து ஒரு மாதம் மார்ச் ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்காராம். மே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மார்ச் அண்ட் ஏப்ரல் ஃபுல்லாகவே பிரபாஸ் சேர்த்து 30 நாள் கொடுத்துருக்காராம். நம்ம கமல் சார் வந்து 5 நாட்கள் வந்து கொடுத்துருக்காராம். எங்கெங்கே ப்ரொமோஷன் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஐடியாஸ் வந்து கொடுத்துருக்காரு போல தெரியுது. ஸோ அதன்படி வில்லனா நடிக்கிறார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ செம்ம இது நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், என்ன மாதிரி வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கமல் சார் அன்றும் வந்து டாப்பு, இன்றும் வந்து டாப் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, அவர் இன்ட்ரடியூஸ் ஆகி ரஜினி சார்லாம் உள்ளே வரும் பொழுது, ஸ்ரீதேவிலாம் இருக்கும் பொழுது அவர் 30,000 சேலரி, ரஜினி சாருக்கு வந்து 2,000 தான், ஸ்ரீதேவிக்கு 3,000. இப்பயும் அதே மாதிரி தான் இருக்குது. ரஜினி சாருக்கு சேலரி வந்து அந்தளவுக்கு இல்லை. கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 160 வந்து சொல்கிறாங்க. இப்பயும் அவர் தான் டாப். ஸோ எப்பயுமே அவர் தான் டாப் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதான் நான் சொல்ல வந்தேன். Kamal sir in its prime form அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி அரசியல்வாதிகளில் யாருப்பா இங்கிலீஷ்லாம் பேசுகிறா கொஞ்சம் சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு விஷயம் பார்த்தேன். டேய், கமல்ஹாசன் ஒருத்தர் இருக்காருடா மக்கள் நீதி மையத்தில், எவ்வளோ என்ன பேசணும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க என்னமோ இல்லாத மாதிரி இங்கிலீஷ் இருக்கா பேச முடியுமா அப்படின்ற மாதிரி அண்ணாமலையை காட்டி வந்து போட்டிருக்காங்க பிஜேபியிலேருந்து. கமல் சார்னு ஒருத்தர் மறந்துட்டீங்களாப்பா தம்பிகளா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து இந்தியன் 2 பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. என்ன அப்படின்னா, எலெக்ஷன் இருக்குல்ல 2024 முடிஞ்சவொடனே தான் ரிலீஸ் டேட் வந்து ஃபைனல் பண்ணணுமா. ஸோ ஒர்க்கெல்லாம் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு தான் இருக்குது, தீயாக போயிட்டு தான் இருக்குன்ற மாதிரி அப்டேட்டு. பட் டேட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு தான் Shankar sir and Kamal sir முடிவு பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.